Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். அங்கே சொந்த ஊரில் இருக்கிற எங்களுடைய ரொம்ப பழமையான வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் வாங்க. ஊர் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் எங்கள் ஊரோட தெரு. இப்படியே வந்தோம் அப்படின்னா இதுதான் எங்கள் வீடு. முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீடு தான் வந்து நல்லா ஹைட்டில் இருக்கும். மற்ற வீடெல்லாம் கூரை வீடுகளாக இருக்கும், கீழே இருக்கும். இப்போ ரோடு ஹைட்டாக ஹைட்டாக இப்போ வீடு கட்டினவங்களாம் அவங்க வீடை வந்து ஹைட்டாக கட்டிட்டாங்க. எங்கள் வீடு வந்து பள்ளமாயிடுச்சு. இது எங்கள் வீட்டோட கேட்டு. சும்மா அந்த கட்டில் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க, வேஸ்ட்டு கட்டில். ஏன்னா ஆடு கோழியெல்லாம் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் வீடோட ஒரு வியூ. இந்த ஓடெல்லாம் கொஞ்சம் ஓட்டை விழுந்துட்டு மழை வந்தால் ஒழுகுதுன்னு சொல்லிட்டு மேலே அந்த தார்பாய் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து பெரிய திண்ணைங்க. எத்தனை பேர் வந்தாலும் இந்த இடத்துல உட்கார வச்சு அழகாக சாப்பாடு போட்டுருவாங்க எங்கள் மாமியார். அப்படியே எல் ஷேப்பில் உட்காந்துட்டு சாப்பிடுவாங்க. நிறைய பேர் எங்கள் மாமியார் கையினால் சாப்பிட்ருக்குறாங்க. யார் சாப்பாடு அப்படின்னு வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் சாப்பாடு போடுவாங்க. இது வந்து குட்டி கிச்சன். அப்போ ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ யாருமே இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. மாமியார் இங்கே சமைக்கிறது கிடையாது. பக்கத்தில் வந்து அக்கா வீடு இருக்குது, அங்கே சமைச்சு எடுத்துன்னு வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்றாங்க. சும்மா ஆள் மட்டும் இருக்கிறாங்க. குட்டி கிச்சன். முன்னாடி இந்த இடத்துல தான் வந்து அடுப்பு வச்சுருந்தோம். சின்னதாக ஒரு மேடை மாதிரி ஒரு பலகை மாதிரி போட்டு அந்த இடத்துல அடுப்பு ஸ்டவ் வச்சுருந்தோம். இப்போ அது எதுவுமே இல்லைங்க. இதுதான் வந்து குட்டி கிச்சன். இப்போ யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. எதுக்கு எல்லாம் டோரை க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னா குரங்கு நிறைய இருக்குங்க. கொஞ்சம் ஏமாந்தால் போதும் உள்ளே வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுது. ஃப்ரிட்ஜை திறக்குது, கதவை டோரை வந்து நம்ம ஒரு லாக் போட்டால் ஒரு லாக் அதுவே திறக்குது. அப்படி தான் வந்து டோரை நம்ம ஒரு லாக் போட்டுமே குரங்கு திறக்காதுன்னு பார்த்தா திறந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு வீட்டை ஒரு வழி பண்ணிட்டு போயிடுச்சுங்க. அதுலேருந்து எல்லாத்தையுமே டோர் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். பழைய வீடு அப்படின்றதுனால ரெண்டு பக்கம் மாடம் இருக்கும், அதில் விளக்கும் ஏற்றிக்கிட்டு இருந்தோம். இப்படியே வந்தோம் அப்படின்னா இது பாருங்கள், இது வந்து நல்லக்குழின்னு சொல்லுவாங்க. அரிசி குத்துறதுக்கு என் மாமியார் அதில் தான் குத்தி அதிரசம்லாம் செய்வாங்களாம் அந்த காலத்தில். பெருசாக ரூமெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, ஒரு பெரிய ஹாலு. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒரு பூஜை ரூம் இருக்கும். பூஜை ரூம் ப்ளஸ் அது வந்து ஒரு எல்லா பொருட்களையும் வச்சுக்கிற ரூம் இப்படி தான் இருக்கும். இந்த இடம் ஒரு நடுவீடு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பெருமாளுக்கு கீழே. அங்கே தான் வந்து கூழ் ஊற்றுனா நான்வெஜ்ஜு செஞ்சால் அங்கே தான் இலை போட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்போ எல்லாமே அப்படியே ரொம்ப பழைய வீடு அப்படின்றதுனால எல்லாமே போயிடுச்சுங்க. அந்த வீடை வந்து இடிச்சிடணும்னு இருக்கிறோம். மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால இப்போ எதுவும் செய்யக்கூடாதுன்னு வச்சுருக்குறோம். ரெண்டு நடு வீடு வைப்பாங்க பாருங்கள், எங்களுது இந்த சைடு அந்த சைடு வைப்பாங்க. இந்த கற்பூரம் வந்து பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு கற்பூரம் வச்சு ஏற்றுவாங்க. முதல் வாரம் 1, ரெண்டாவது வாரம் 2, மூணாவது வாரம் 3 அப்படின்னு சொல்லிட்டு 5 வாரமோ 7 வாரமோ கற்பூரம் ஏற்றுறது. அது அப்படியே இருக்கும் பாருங்கள். எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆகுது. அது போகவே இல்லை, அப்படியே இருக்குது.
இதுதான் எங்களுடைய பூஜை ரூம். நாங்கள் இருக்கும்போது நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ யாருமே இல்லை அப்படின்றதுனால யூஸ் பண்ணாத பொருள் இது வந்து மருந்து அடிக்கிற அந்த கேனு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. மேலே இது தாங்க செல்ஃபு. நாமெல்லாம் வந்து இப்போ அழகாக செல்ஃப் வச்சுக்கிறோன்னா அந்த காலத்துலன்னா ஒரு பலகை மாதிரி போட்டு அதில் தான் வந்து எல்லாமே சாமான்லாம் அடுக்கி வைப்பாங்க. இந்த மூலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய உரம்னு சொல்லுவாங்க பாருங்க, மண்ணில் அந்த தானியெல்லாம் போட்டு வைக்கிற இடம். நான் வந்தப்போ கூட இருந்து, நான் வந்தப்போ இல்லைங்க, அதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசில் இருந்தப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய இருக்கும், பொருளெல்லாம் போட்டு வைப்பாங்க. யாராவது பசங்களை உள்ளே இறக்கி அதில் இருக்கிற அந்த தானியத்தெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லி சமைப்பாங்களாம். நான் வந்த அப்புறம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அதுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்களாம். சின்னதாக ஒரு கொடி போட்டு மாமியாரோட துணியெல்லாம் இங்கே வந்து தொங்க வச்சுருக்குறாங்க. இவ்வளோதாங்க எங்களுடைய வீடு. இந்த வீட்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம், நான் 10 வருஷம், ஆமாம் 10 வருஷம் நான் வந்து இந்த வீட்டில் இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு வந்தேன் நான். அப்போ ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கினே இருப்போம் அப்படின்றதுனால ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன வீடாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சமைக்கிற இடம், அந்த இடத்துல மாமியார் படுத்துட்ருக்குறாங்க. இதுதான் இங்கே வந்து நாங்கள் அஸ்திவாரம் போட்டோம் வீடு கட்டுறதுக்காக. கிட்டத்தட்ட என் பெரிய பையனோட வயசு இதுக்கு, கட்டவே முடியலைங்க. என்னென்னவோ பண்ணிட்டோம், கட்ட முடியல. இப்போ வந்து அதுக்கு ஆயுசு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 22 23 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஆயுசு இருக்காது அப்படின்றதுனால இது கட்ட முடியாமே போயிடுச்சு. இதில் கட்டவும் போகிறதில்ல இப்போதைக்கு. அங்கே ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது பாருங்கள். அப்படியே காய் அந்த வெயிட்டு தாங்காமல் அப்படியே படுத்துச்சு பாருங்கள். அவ்வளோ காய் காய்க்குங்க. அப்படியே அந்த கடைக்கால்னு சொல்லுவாங்கள்ல, அது மேலே அப்படியே படுத்துட்ருக்கு பாருங்கள். ஒவ்வொரு எலுமிச்சை மரமும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஃபுல்லாக காய் தான் இருக்குது அதில். ஒரு வேளை இங்கே வீடு கட்டிட்டு இருந்தோம்னா நாங்கள் சென்னைக்கே வந்திருக்க மாட்டோம் போல், இங்கே தான் இருந்திருப்போம். ஊருக்கு வரும்போதெல்லாம் இங்கேருந்து தான் வந்து எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஒரு நியூஸ் பேப்பரில் ரோல் பண்ணி ரோல் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே நல்லா இருக்குங்க. இதுதான் எங்கள் வீட்டோட ஒரு ஓவர் வியூ. இந்த சின்னதாக கிச்சன் இருந்தாலும் அங்கே வந்து ஏதாவது ஒரு அவசரம் அப்படின்னா தான் சமைச்சிப்போம். மற்றபடி இந்த பக்கத்தில் ஒரு ஷீட்டு போட்டு வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அடுப்பு, மண் அடுப்பு வச்சு அங்கே தான் சமைப்பாங்க. அங்கே மாமியார் கட்டில் படுத்துட்ருக்குறாங்க. ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. சீக்கிரமாக அவங்க வந்து இறைவனடி சேரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வயசாகிடுச்சு அவங்களுக்கு. ஒரு கை வரல, கால் வரல, வாய் வரல, சாப்பாடு கிடையாது. வெறும் பால், அதுக்கப்புறம் வந்து ஜூஸ், இது மட்டும்தான் குடிச்சிட்ருக்குறாங்க. சீக்கிரமாகவே அவங்க வந்து நல்லபடியாக மோட்சம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க. இங்கெல்லாம் வந்து கிணத்துல தாங்க அப்போல்லாம் தண்ணி எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கோழி முட்டையெல்லாம் வச்சுட்டதுக்கப்புறம் அது வந்து அடக்காக்கணும்னு சொல்லுவாங்களே, முட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க போல். ஆனால் அதுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குமா, கொஞ்ச நாள் அப்படி தான் படுத்துட்டு இருக்குமா. அதனால் அது மேலே ஒரு இது மேலே படுத்துக்கிட்டே இருக்குது கோழி.
இந்த கோழியெல்லாம் எங்கள் கோழி, 4 கோழி இருக்குங்க. அது ஒரு சேவல். கரெக்டாக 12 மணிக்கு ஒரு தடவை கூவுது. நான் கிராமத்தில் போய் இதெல்லாம் நோட் பண்ணேன். 12 மணிக்கு ஒரு தடவை கூவுது. அதே போல் 2 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு தொடர்ந்து கூவுதுங்க. இந்த பட்டாம்பூச்சி ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ஒவ்வொரு பூவிலேருந்து அந்த தேன் எடுத்து சாப்பிடுதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வீட்டு வாசலே இருக்கும் அந்த பட்டாம்பூச்சி பாருங்கள். ஒவ்வொரு பூவில் உட்காந்து அது ஒரு இது மாதிரி வச்சுருக்கு பார்த்தீங்களா, அது வாயில் அது அப்படியே உறிஞ்சிட்டு ஒவ்வொரு பூவில் இருக்கிற தேனை உறிஞ்சிட்டு உறிஞ்சிட்டு போகுது. 2 பட்டாம்பூச்சி இருக்குது. அதே போல் நான் தினமுமே அதை தான் பார்த்துட்ருப்பேன் எந்திரிச்சு வந்தவொடனே. இது வந்து பேரிச்சம்பழ செடி அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். சாப்பிட்டு போட்டதுலேருந்து முளைச்சிதாங்க அது. இப்படியே இந்த சந்துக்குள்ளே வந்தோம்னா இங்கே வந்து எங்கள் அக்கா வீடு. அக்கா வீடு மீன்ஸ் எங்கள் வீட்டுக்காரோட அக்கா. அவங்க வீடு இங்கே தான் இருக்குது. இதோ கொஞ்சம் பழைய வீடு தாங்க. இங்கே வந்து மண் அடுப்பு வச்சு தான் சமைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மாமனார் சாப்பிட்டுட்டு இருக்கிறார். மாமனாருக்கு வயசு 96 வயசு. இவங்க நாத்தனார் ஃபேஸில் காட்டல நான். இங்கே பாருங்கள், மண் அடுப்பில் தான் இட்லி செஞ்சிட்ருக்காங்க. இட்லி சாம்பார் அழகாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்றாங்க. கிராமத்து வாழ்க்கைன்னா இப்படி தான். நம்மளாம் இது என்னடா இது சமைச்சிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்றோமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் அங்கேயே சமைச்சு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு வர்றது அது ஒரு இது. இங்கேருந்து பார்த்தா இந்த மலை சூப்பராக தெரியுங்க. வீட்டாண்ட இருந்து பார்த்தாலே சுற்றி தோட்டம் தான் இருக்கும். இந்த கார்னரில் தான் வாலீஸ்வரர் கோவில் இருக்குது. மலை மேலே இருக்கிற முருகர் வந்து ஆடி கிருத்திகைக்கு இறங்கி வருவார். சுற்றி தோட்டம். இதெல்லாம் கோவில் நிலங்க. சுற்றி இருக்கிறது. எங்கள் ஊரில் வந்து 2 அதாவது கிராம தெய்வங்கள் இருக்கும். ஒன்று வந்து சேஷம்மா, இன்னொன்று வந்து கொத்தனாச்சி அம்மா அப்படின்னு சொல்லி. சேஷம்மா அப்படின்றவங்க சைவ சாமி, கொத்தனாச்சி அம்மா அப்படின்றவங்க வந்து அசைவம். அவங்களுக்கு வந்து ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற சேஷம்மாவுக்கு இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுது, கோவில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சப்போஸ் எங்கள் வீட்டில் எதுவும் அசந்தர்ப்பம் நடக்கலைன்னா நான் வருவேன், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓவர் வியூ இந்த ஆலமரம் பாருங்கள், நிறைய பேரோட மீட்டிங் ஸ்பாட் இந்த ஆலமரம் தான். வெயில் அப்படி வந்துச்சுன்னா அப்படின்னா எல்லாரும் கட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, ஊர்க்கதை பேசுகிறது, லேடிஸ்லாம் உட்காந்துன்னு பூ கட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. ஓவர் வியூ எங்கள் ஊர் இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா ஒரு மழை மேகம் மாதிரி இருக்கா. மழை வந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்கும், வெயில் வந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ நான் போனதுலேருந்தே தினமுமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இது வந்து எங்கள் மாமனார் சின்னதாக ஒரு இது மாதிரி வச்சுட்டு வெளியே ஒரு கட்டில் போட்டு வச்சுருக்கிறாரு, உள்ளே ஒரு கட்டில் போட்டு வச்சுக்கிறாரு. 96 வயசு ஆகுது, இப்போ வரைக்கும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ வந்து நெல் நடவு பண்ணி வச்சுருக்கிறாருங்க. யாருமே செய்ய மாட்டாங்க, அந்த அளவுக்கு வேலை செய்கிறார். இத்தனைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவார், சிகரெட் பிடிப்பாராம். இப்போ அந்த சிகரெட் கூட பிடிக்கிறது இல்லை. ஏன்னா சளி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால சிகரெட்டு கூட பிடிக்கிறது இல்லைங்க. நைட் சாப்பாடு கிடையாது. காலையில் சாப்பிடுவார், மதியம் சாப்பிடுவார். நைட்டில் வெறும் காஃபியோ பாலோ மட்டும் குடிச்சிடுவார். கிட்டத்தட்ட 10 வருஷமாக அப்படி தான் இருக்கிறார். அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இது வந்து நாத்தனார் வீடு. அவங்க ரூமையும் காமிக்கிறேன். இதுவும் ஒரே இடம் தாங்க. தனியாக பெட்ரூமோ கிச்சனோ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அப்படியே வந்தால் ஒரு செல்ஃபு போட்டு அங்கே அடுப்பு வச்சுருக்குறாங்க. ஏதாவது அவசரம் மழை வந்துருச்சு அப்படின்னா தான் அடுப்பில் சமைப்பாங்க. மற்றபடி மண் அடுப்பில் வெளியே தான் சமைப்பாங்க. இங்கே ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அவங்க வந்து ப்ளவுஸ் தைப்பாங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு கிச்சன். எதுவுமே அரேஞ்ச் பண்ணலைங்க. அதாவது அவங்கள பார்த்துக்கிறதுக்கே 2 பேருக்கு சரியாக இருக்குது அப்படின்றதுனால எதையுமே அரேஞ்ச் பண்ணுறது, அடுக்கி வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போதைக்கு மெயின் வந்து அத்தையை பார்த்துக்கிறது தான் அப்படின்றதுனால எதையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணாமல் அப்படியே இருக்குது. அவங்களுடைய குலதெய்வம் வந்து மதுரை வீரன். எங்கள் நாத்தனாரோட குலதெய்வம் மதுரை வீரன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது பெருமாள். அந்த ஹால்லேயே இந்த பக்கம் சமைக்கிறது, இந்த பக்கம் வந்து ஒரு ஃபோட்டோ மாட்டி அங்கே வந்து விளக்கேற்றிப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களோட வீடு. அதாவது வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு நார்மல் வீடு. இப்போ நிறைய ஹோம் டூரெல்லாம் பார்த்துருப்பீங்க, அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நிஜமாகவே வந்து ஒரு கிராமத்து லைஃப் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டையும் காமிச்சிட்டேன், எங்கள் நாத்தனார் வீட்டையும் காமிச்சிட்டேன், என் மாமனார் இருக்கிற வீட்டையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நான் அது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த ஆடு வந்ததுங்களா, கொஞ்ச நேரம் இந்த ஆடை கூட விளையாடிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு வாரம் கழித்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக சென்னைக்கு வந்து தான் இந்த வீடியோ நான் வந்து எடிட் பண்ணி போட்டிருப்பேன். கிராமத்து வாழ்க்கை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் எப்படி இருக்குது அப்படின்னும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.